தொடக்க நூல் அதிகாரம் 13, இறைவார்த்தைகள் 9-10. நாடு முழுவதும் உன் கண்முன் இருக்கின்றது அல்லவா? என்னிடமிருந்து பிரிந்து செல்லும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். நீ இடப்பக்கம் சென்றால் நான் வலப்பக்கம் செல்வேன், நீ வலப்பக்கம் சென்றால் நான் இடப்பக்கம் செல்வேன் என்றார். லோத்து கண்களை உயர்த்தி எங்கும் நீர் வளம் சிறந்திருந்த யோர்தானின் சுற்றுப்பகுதியை கண்டார். சோகார் வரை அப்பகுதி ஆண்டவரது தோட்டம் போலும் எகிப்து நாட்டை போலும் இருந்தது. சோதோம் கொமோராவை ஆண்டவர் அழிப்பதற்கு முன் அது அவ்வாறிருந்தது. இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இங்கு நாம் பார்க்கின்றோம் லோத்தின் வேலைக்காரர்களுக்கும் ஆபிரகாமின் வேலைக்காரர்களுக்கும் தகராறு ஏற்படுகிறது. அப்பொழுது ஆபிரகாம் சொல்லுகின்றார், லோத்து, நீ வலப்புறம் போனீங்கன்னா நான் இடப்புறம் போறேன், நீ இடப்புறம் சென்றால் நான் வலப்புறம் போகிறேன், நமக்குள்ள சண்டை சச்சரவு வேண்டாம், நீங்க எந்த இடத்தை எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க என்று சொல்லும் பொழுது லோத்து கண்களை உயர்த்தி பார்க்கின்றார். எங்கும் பசுமையாக இருக்கிற இடத்தை பார்க்கிறார், நீர் வளம் நிறைந்த இடத்தை பார்க்கின்றார். அதனால் அவர் தன்னுடைய கண்களை பார்த்து, தன்னுடைய கண்கள் மூலமாக பார்த்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறார். சோதோம் கொமோரா அந்த பட்டணங்களை தேர்ந்தெடுக்கிறார். நான் இந்த பக்கம் போறேன் பெரியப்பா என்று சொல்லி போகின்றார். கடவுள்கிட்ட கேட்கல, ஜெபம் பண்ணல, இது கடவுளுக்கு திட்டமா என்று கேட்கல, கடவுளுக்கு விருப்பமா என்று அறிந்து கொள்ள விரும்பல. தன் சொந்த புத்தியை வைத்து, சொந்த ஞானத்தை வைத்து, சொந்த எண்ணங்களை வைத்து முடிவு எடுத்து சென்று விடுகிறார். அதனால என்ன ஆனது? அவருக்கு என்னென்ன தீமைகள் வந்தது? அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு சென்றார். அங்கு அந்த மக்கள் எல்லோரும் பாவம் நிறைந்த மக்களாக, பாவம் செய்கிற மக்களாக இருக்கிறார்கள். அப்பொழுது கடவுள் சொல்லுகிறார், இந்த பட்டணத்தை விட்டு போய்விடு என்று சொல்லும் பொழுது, அவ்வாறு போகும் பொழுது தன்னுடைய மனைவி திரும்பி பார்க்கிறார். அவர் உப்புத்தூணாக மாறிவிடுகிறார். மனைவியை இழந்துவிட வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. அதன் பிறகு ஒரு சின்ன ஒரு ஊருக்கு போய் ஒரு குகையில தங்கி இருக்கிறார்கள்.
அப்பாவும் 2 மகள்களும். சின்ன குகை, ஒரு குகை. அந்த குகையில மகள்களோடு பாவம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. பார்த்தீங்களா? கடவுளுடைய திட்டத்தை அறிந்து கொள்ளாமல், கடவுளுடைய விருப்பத்தை அறிந்து கொள்ளாமல் முடிவு எடுத்ததால் என்ன ஆனது? ஒரு ஜெபம் பண்ணுகிறவரின் உறவை இழந்தார். ஆபிரகாமுடைய உறவு, ஜெபிக்கிறவருடைய உறவு, கடவுளோடு நடக்கிறவரின் உறவை இழந்தார் முதலாவது. இரண்டாவது தன் மனைவி இழந்தார். மூன்றாவது பிள்ளைகளை இழந்தார். பிள்ளை மகள்களோடு பாவம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஆக இப்படி நடந்ததால் லோத்து அவர் மூலமாக 2 சந்ததிகள் வருகிறார்கள். மோவாபியர், அம்மோனியர். பாவம் நிறைந்த சந்ததி. அந்த பாவம் நிறைந்த சந்ததிகளுக்கு அப்பாவாக வேண்டிய ஒரு சூழ்நிலை பாருங்க. ஆனா ஆபிரகாம் அவர் எப்பொழுதும் ஜெபிக்கிறவர், பலிப்பிடம் கட்டி கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறவர். ஆபிரகாம்னு பேரு சொன்னா நல்ல உதாரணத்திற்கு நல்ல உதாரணம் இவர்தான் என்று சொல்லுவோம். இன்னும் அவருக்கு பிள்ளைகள் பிறந்து கொண்டது, ஆன்மீக பிள்ளைகள் பிறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கோடிக்கணக்கான பிள்ளைகளுக்கு அப்பா, ஆன்மீக பிள்ளைகளுக்கு ஒரு ஆன்மீக அப்பாவாக இருக்கிறார். ஆனால் லோத்து இப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறார். இப்படி வாழக்கூடாது என்பதற்கு உதாரணமாக இருக்கிறார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், நம்முடைய சொந்த ஞானத்தையும் புத்தியையும் வைத்து, நாம் சொந்த கண்களை வைத்து நாம் முடிவு எடுக்கக்கூடாது. மாறாக கடவுளிடம் ஜெபித்து முடிவெடுக்க வேண்டும், நிர்ணயம் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சரியான பாதையிலே செல்லுவோம். ஒரு குடும்பம், எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அந்த குடும்ப எஜமானன் சொல்லுகின்றார், ஒரு நாள் வந்து சொல்லுகிறார், ஃபாதர், நாங்கள் எனக்கு இங்கே இந்த ஊரில் இருக்கும்போது எனக்கு மாதம் 30,000 சம்பளம். இதே வேலை எனக்கு பக்கத்தில் ஒரு பட்டணத்திலே கொடுக்கிறார்கள், 1,00,000 சம்பளம் கொடுக்கிறார்கள். அதனால் நாங்கள் அங்கே போகிறோம் என்று சொல்லி சொல்லி அங்கு சென்றார்கள். ஜெபம் செய்துவிட்டு அனுப்பினேன், சென்றார்கள். அந்த குடும்பம் ஒரு 3-4 மாதத்திற்கு அப்புறம் திரும்பவும் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு திரும்பவும் அதே ஊருக்கு வந்தார்கள். ஏன் திரும்ப வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், ஃபாதர், இந்த ஊர்ல எங்களுக்கு சம்பளம் குறைவாக இருக்கிறது, ஆனாலும் எங்களுக்கு இறை வார்த்தை கிடைக்கிறது, ஜெபம் செய்கிறவர்களுடைய உறவு இருக்கிறது, ஆன்மீகத்தில் வளரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை எங்கள் பிள்ளைகளுக்கு மறைக்கல்வி வகுப்புகள் நடக்கின்றன. நாங்கள் ஆலயத்திற்கு வந்து ஜெபிக்க, சேவை செய்ய எங்களுக்கு மிகவும் வாய்ப்பாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் போன இடத்துல இறை வார்த்தை பஞ்சமாக இருக்கிறது, இறை வார்த்தை கிடைக்கல, ஜெபிக்க சூழ்நிலை இல்லை, பணம் கிடைக்குது 1,00,000 ரூபாய், ஆனால் ஒரு ஆன்மீகத்தில் வளர முடியல ஃபாதர். எங்கள் பிள்ளைகளுக்கு மறைக்கல்வி வகுப்புகள் கிடைக்கல, அங்கே இருந்தால் எங்கள் பிள்ளைகளை கெட்டு போயிடுவாங்க, பிள்ளைகள் தவறான வழியில போயிடுவாங்க, அதனால தான் நாங்கள் திரும்ப வந்துட்டோம் என்று சொன்னார்கள். எவ்வளோ ஞானத்தோடு இருக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த குடும்பம். ஆகவே இங்கு லோத்து ஆபிரகாம் விட்டு தூரமாக சென்றார். சங்கத்தை அந்த சர்ச்சு விட்டு தூரமாக சென்று விட்டார். ஜெபிக்கிறவர்களுடைய உறவை விட்டு தூரமாக சென்றார். நடந்தது என்ன? எல்லாம் இழப்புத்தான். ஆக நாம் கடவுளுடைய சந்நிதியிலே நாம் எங்கு செல்லுகின்றோமோ, ஜெபிக்க செல்லுகிறோமோ, எங்கு இறைவார்த்தை கேட்கிறோமோ அந்த சர்ச்சோடு நாம் இணைந்திருப்போம், இறை ஊழியர்களோடு இணைந்திருப்போம், ஜெபிக்கிறவர்களோடு இணைந்திருப்போம். அதுதான் நமக்கு பலம், அதுதான் நமக்கு பலம். இறை வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்போம். இறை வார்த்தையை கேட்டு ஜெபித்து நாம் முடிவெடுப்போம். அப்பொழுதுதான் நமக்கு ஆசீர்வாதம். கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி இயேசுவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் சொந்த புத்தியிலே சொந்த ஞானத்திலே முடிவு எடுக்கக்கூடாது இயேசப்பா. உம்மை கேட்க வேண்டும், உம்முடைய சித்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க, எங்களுக்கு அறிவை கொடுங்க, புத்தியை கொடுங்க. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவுங்க இயேசப்பா. நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், எங்கு செல்லக்கூடாது எங்களுக்கு கற்றுத்தாங்க, கற்றுத்தாங்க. உடைய பரிசுத்த ஆவியால் எங்களை நிரப்புங்கப்பா. ஆபிரகாமை போல உம்முடைய சித்த பிரகாரம் நாங்கள் வாழ வேண்டும் ஆண்டவரே. நன்றி இயேசப்பா. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.